லைவ்.
அண்ணன் இந்த பைக்கு யூனிகான் பைக் யாருக்குன்னு பதினெட்டு எண்பத்தஞ்சு வீடியோவை யாருக்கு பைக் அது யூனிகான் எழுதியிருக்கா? நாட்டாணி சூர்யா பிரதேஷ் உங்களோட வண்டி வேணாம் யூனிகானு. ஆயிரத்தி ஒண்ணு ஒரு தரம், ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டு தரம், மூணு தரம் ஏழை விட்டாச்சு.
ப்ரோ.
பத்து மொத்தம் பதினோரு வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே.
ஆ போங்க ப்ரோ,
போட்டு போட்டு கார் போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு எஸ்பி பட்டணம் கறிக்கடை எம் எஸ் சி அப்துல்லா.
போய்க்க ப்ரோ, போய்க்க ப்ரோ.
இரண்டாவதாக மஞ்சக்கரை ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி கார் போட்டும்.
அப்படியே இந்த வண்டியோட போங்க பழச்சரோட.
மூன்றாவதாக ஆவுடையார் கோவில் காமராஜ நகர் நவீன்குமார். வேகத்தோட கார் போறவங்க போயிருங்க. திருக்கலைக்காடு பாலாமணி செந்தில். தற்பொழுது நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வெள்ளூர் நரேச தேவர். ஐந்தாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ஆனந்த் ஹரிஹரன். மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டி, ரெண்டு சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறங்க நின்னுக்கிறங்க. முதமாடு எஸ்பி பட்டணம் கறிக்கடை எம் எஸ் சி அப்துல்லா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மஞ்சக்கரை பைக்கு கவனம். பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி. ஏறி கம்மாக்கரை தாண்டிடுச்சு அது. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வெள்ளூர் நரேச தேவர். நான்காவதாக மாவையில் அனல் பறக்குது. மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஆ ஓகே ப்ரோ.
ரெண்டு சுற்று அவர்களுடைய மாடு கார் போட்டும். ரெண்டு செட்டு பந்தயம், எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இரண்டாவதாக மஞ்சக்கரையா வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கானா. தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளூர் நரேச தேவர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
கொஞ்சம் வேகத்தில் மட்டும் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர்
போய்க்குங்க போய்க்குங்க. மாடு ஓட்டுவாங்க.
வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி.
முதல் சுற்றுல பதினொன்னு, அடுத்து பதினொன்னு. லேசா குறைஞ்சு போங்க. கோபி திருவரை மைக் டெஸ்டிங். மதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் கறிக்கடை எம் எஸ் சி அப்துல்லா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை முருகேசன். இரண்டாவதாக வெள்ளூர் நரேச தேவர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
லைட்டாக ஓட்டிங்க ப்ரோ. மாடு ஓட்ட போகிறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி கரண். மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்களம் ஆரத்தியா துளசி. நான்காவதாக சிங்கவனம் ஐயா வடவகூத் Ayyanar A K M Krishnaveni Kodikulam Krishnamurthy brother. கார்போட்டிலே சமாடு பக்கத்தில் முதமாடு எஸ் பி பட்டணம் எம்எஸ்சிஏ கறிக்கடை அப்துல்லா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வெள்ளூர் நரேச தேவர் அவர்களுடைய மாடு.
நீங்கள் விட வேணாம், நீங்கள் விட வேணாம், அவங்க விடட்டும். லைட்டாக கொஞ்சம் மெதுவாக போய்ங்க.
மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்களம் ஆதித்யா துளசி கவனம் சுப்பிரமணிய போஸ்ட்.
வேகத்தை மட்டும் அட்வான்ஸாக வச்சுங்க.
நான்காவதாக சிங்கவனம் ஐயா வடவகூத்து ஐயனார் துணை A K M Krishnamurthy brothers Kodikulam. இழுத்து போட்டு இழுத்து போட்டு வளைவு வளைவு அங்குசாமி கல் இருக்கு, வளைவுல கல் இருக்கு, கவனம்.
வளைவுனா கொஞ்சம் மே முன்னாடி போய்ங்க.
டெலிபோன் கல் இருக்குங்க வளைவுல. வளைவு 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 டெலிபோன் கல்லு கவனம் கவனம் கவனம்.
ஆ அட்வான்ஸாக போய்க்குங்க.
முதமாடு வெள்ளூர் நரேச தேவர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாவதாக எஸ் பி பட்டம். நான்காவதாக சிங்கவனம் ஐயா வடவகூத்து ஐயனார் துணை A K M Krishnamurthy brothers Kodikulam.
கொஞ்சம் போய்க்கும் ப்ரோ.
தற்பொழுது நான்காவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கால் பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக இமான் காதர் பாட்ஷா அவர்களுடைய மாடு.
ஓகே, இந்த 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 ஆங்கிளே வச்சுக்கோங்க. இந்த இந்த டிஸ்டன்ஸில் வச்சுக்கோங்க.
மொத்தம் பதினோரு வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குன்னு அண்ணன் யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். மொதமாடு வெள்ளூர் நரேச தேவர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாவதாக கறிக்கடை எஸ் பி பட்டணம் எம்எஸ்சி கறிக்கடை அப்துல்லா. மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்கலம் ஆதித்யா துளசி அவர்களுடைய மாடு.
போய்ங்க ப்ரோ, ரைட்டாக.
கொஞ்சம் வீடியோ அட்வான்ஸ் வைக்கிற அண்ணன் முத மாட்டிட்டு வர்றாங்க, மாடு குறையுமா? கொஞ்சம் முன்னாடி வாங்க, ரொம்ப பக்கத்துல இருக்காதீங்க. நான்காவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கல் பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக காதர் பாட்சா.
மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எம் எஸ் ஏ கரிக்கடை அப்துல்லா.
இன்னும் கொஞ்சம் போய்க்கு போங்க போய்க்கு போங்க.
தற்பொழுது மூன்றாவதாக மஞ்சக்கரை ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர்துணை வெள்ளாட்டுமங்கலம் Aditya Thulasi A K M Krishnamoorthy brother. ஐந்தாவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கல் சிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக காதர் பாட்சா.
அந்த அந்த பைக்கோட சேமாக போங்க ப்ரோ.
இந்த சுற்றுல பதினோரு வண்டி, அடுத்து பதினோரு வண்டி வரும். இன்னும் ரெண்டு சீட்டு பந்தயம் எல்லாரும் சூப்பி அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் சி பட்டணம் கரிக்கடை எம் எஸ் ஏ அப்துல்லா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மஞ்சக்கரை ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்கலம் ஆதித்யா துளசி அவர்களுடைய மாடு. மொத்தம் பதினோரு வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்றுக்கிறீங்க. நான்காவதாக சிங்கவனம் ஐயா A K M Krishnamurthy brother Kodikulam Madavagoothu Ayyanar. ஐந்தாவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கல் பி பி எம் பண்ணை சாகுல் நினைவாக காதர் பாட்சா. முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வெள்ளூர் நரேச தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை நாயகன் அங்குசாமி கரண். ஐயப்போங்க கோபி. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எம் எஸ் ஏ கரிக்கடை அப்துல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி வாவிலங்காவே முருகேசன். அப்பா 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 தலார்பி அண்ணே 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 தண்ணியை விட்டா அண்ணே. இதுதான் செய்யக்கூடாதுங்கிறது. அப்புறம் சொல்லி நீங்க பண்ணனீங்கன்னா இதுக்கு மேல நல்லா இல்லை. நானு இவ்வளவு தூரம் சொல்ற மைக்கில மறுபடியும் பண்றீங்க.
மாடை விட்ருங்க.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் கறிக்கடை எம் எஸ் சி அப்துல்லா.
லெஃப்டில் வை, நல்லா லெஃப்டில் வைங்க.
மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கல் பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக காதர் பாட்சா.
நிற்க வேணாம். இந்த அப்படியே இந்த மாடை விட்டுருங்க
தற்பொழுது நான்காவதாக மஞ்சக்கரை,
ப்ரோ. போ போய்க்குங்க.
மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக பூலாங்கல்.
அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க.
ஓட்டுறா, ஏறுறா, ஓட்டுறா.
டக்குனு ஏறுங்க, போ ஏறுங்க ஏறுங்க. அப்படியே நேராக போய் நிறுத்தி வைங்க. ஆ ஓகே.
பாட்டை சுத்துறா ஐயா அண்டாளா நல்லா சிரிக்கிறாள். ஏ கொடி வாங்க, கொடி வாங்கம்மா.
ஆ போயிருங்க போயிருங்க. ஆ அப்படியே போங்க, முன்னாடி போயிருங்க. அப்படியே மெது மெதுவாக. ஓகே சூப்பர். அப்படியே போயிருங்க. ஆ அப்படியே போயிருங்க, முன்னாடி போயிருங்க. அப்படியே போய்க்குங்க. ஏறாங்க ஏறாங்க.
அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
போய்க்கும் போய்க்கும் போய்க்கும்.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எம் எஸ் சி கறிக்கடை அப்துல்லா அவர்களுடைய மாடு. நாங்க பார்க்கிறோம். மூன்றாவதாக
மொதல் மாட்டு போங்க ப்ரோ.
தேவர் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
ஓகே, அப்படியே கேப் கிடச்சா முன்னாடி ஏறிடுங்க.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். அண்ணா இரண்டாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக்கு தள்ளிக்கங்க, மூணாம் மாடு வந்து சேருங்க, பைக்கு தள்ளுங்க. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எம் எஸ் ஏ கறிக்கடை அப்துல்லா. அங்குச்சாமி வீரராகவபுரம் கரண் ஓட்டுற மாடு.
போய்க்கும் ப்ரோ.
கடைக்கிட்ட ஓரம் கட்டிக்கங்க கோபி, மொத மாட்டை விட்டுருவான். நல்ல இடம் இருக்க இடம் பார்த்து இந்த ஓரம் கட்டி நிப்பாட்டிருங்க, முத மாட்டை விட்டுருவான். முத மாடு வெள்ளூர் நரேச தேவர், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எம் எஸ் ஏ கறிக்கடை அப்துல்லா. முதல் கொடி எடுத்து முதலாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், வெள்ளூர் நரேச தேவர்.
எங்கனையா ஊற வீட்டுக்கு முத மாட்டை விட்டுருவோம். முத மாடு வெள்ளூர் நரேச தேவர்,
ஓ, இந்த லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் ஓரம் கட்டுங்க.
வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி போகட்டும்.
மொதல் மாடை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
பைக் போகட்டும், அங்கனே மாட்டை தள்ளி கொண்டு போ. இப்ப மேலே ஏத்திக்க. தற்பொழுது இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா, மதி வெள்ளூர் உதயா. முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்,
கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படியே போய்க்கிங்க.
வெள்ளூர் நரேச தேவர் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
இன்னும் போய்க்கிங்க போய்க்கிங்க.
அங்கு சாமியும் கரணு ஓட்டுற மாடு.
ஓகே, அப்படியே வைங்க.
இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா, மாவிலங்காவை முருகேசன் ஓட்டுற மாடு. மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா கொடிக்குளம் A K M Krishnamoorthy brother, மாவிலங்காவைய மதிய உதயா ஓட்டுற மாடு. முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், வெள்ளூர் நரேச தேவர் மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. அங்கு ஜாமியும் கரணு ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா. மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா வடபகுத்து ஐயனார், Kodikulam A K M Krishnamoorthy brother. தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam M S A Karikadai Abdullah. Singavanam ஐயாவா கறிக்கடை அப்துல்லாவா? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு ஓட்டுங்க கோபி. பைக் வா, பைக் வாங்க. கவனா கவனா, வளைவு கவனம். மீண்டும் இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா அவர்களுடைய மாடு. முதமாடு வெள்ளூர் நரேச தேவர், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா அவர்களுடைய மாடு.
அப்படியே ஏறிக்கிங்க ப்ரோ. ஆ, இல்லை இப்படி மெதுவாக போங்க போங்க. எனர்ஜி கேப் கிடைச்சா விட்ருங்க. விட்ருங்க விடுங்க விடுங்க போடு.
மொதல் மாடு தனியாக
நான்காவதாக மஞ்சக்கரை ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டுமங்கலம் ஆதித்யா துளசி. மொதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. வெள்ளூர் நரேச தேவர், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
போய்க்க போய்க்க.
தற்பொழுது இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா.
அந்த பைக்கோட போங்க.
மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா வடவகுத்து ஐயனார், Kodikulam A K M Krishnamurthy brothers. நான்காவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் வெள்ளாட்டுமங்கலம் ஆதித்யா துளசி. எஸ்பி பட்டணமா சிங்கவனமா முருகேசனா மதியா இங்க பாப்பா. மீண்டும் இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா. மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா A K M Krishnamurthy brother.
ஓடிங்க ப்ரோ, ஓடிங்க ப்ரோ.
மாட்டை அமுக்கிங்க, அந்த மாடு நிக்குது, மாட்டை அமுங்க, மாட்டை அமுக்கி ஐயா.
ப்ரோ.